Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. நேற்று போட்ட வீடியோலையும் டிஸ்கஷன் வீடியோலையும் ஃபஸ்ட் டெஸ்ட் வீடியோலையும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்து, சார் டெஸ்ட் டூக்கு எங்கேருந்து படிக்கணும், சாம்பியன் டெஸ்ட்டோடைய டெஸ்ட் டூக்கு எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்க. சாம்பியன் டெஸ்ட்டுங்கிறது வந்து அடுத்து வரக்கூடிய group four தேர்வுக்கான ஒரு freetestbatch தான். எங்கேயும் நீங்கள் எங்கேயும் லாகின் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஜஸ்ட் யூடியூப்பை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். Free test batch unit eight geography, maths, Tamil எல்லாமே மிக்சடாக தான் ஃபஸ்ட்டு ரவுண்டு ஒன் வருது. ஓகேங்களா? ரவுண்ட் ஒன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் டூ அடுத்து ரிலீஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? ரைட். இப்போ இதில் வந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் யூனிட் எயிட்டில் விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்போம். அது மட்டும் தான் டெஸ்ட்டு. அதில் வந்து நம்ம வேர் டு ஸ்டடி கொடுக்கும்போது Chennai I A S Academy source அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அப்போ நிறைய பேருக்கு நம்ம பசங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும். மெட்டீரியல் இல்லாத பசங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த டாபிக்கு மட்டும் ஒரு ஃப்ரீ மெட்டீரியலாக கீழே கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துட்றோம். ஓகேங்களா? மொத்த விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு எல்லாமே அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், அப்புறம் வந்து வேலு நாச்சியார்கள்லேருந்து எல்லாருடைய பங்குகளையும் தமிழ்நாட்டு விடுதலை போராட்ட பெண்களுடைய பங்கையும் கொடுத்துருக்கோம். ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். ஜஸ்ட் புக்கில் இருந்து மட்டும் இல்லாமல் நிறைய சோர்ஸ்ல இருந்தும் அதர் சோர்ஸ்ல இருந்தும் கிளியர் கட்டாக இதை மட்டுமே நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். வேலு நாச்சியார் எடுத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க சண்டை போட்டதுலேருந்து எல்லாமே டீட்டெயில்டாக வேலுநாச்சியாரை பற்றி மட்டுமே பாருங்களேன், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் வந்துடுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தில்லையடி வள்ளியம்மை இதெல்லாம் கொடுத்துருக்கோம். கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். எல்லாரோடைய இதுவும் இருக்குது. ஓகேங்களா? ரைட். பெண்கள் மேம்பாடுக்காக பண்ணியிருக்காங்க. ரைட். ஆறு பேஜ் இருக்குது. மேக்ஸிமம் இதுக்குள்ளே இதுக்குள்ளே இருந்தால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும். இதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இந்த இதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். நாளைக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் டூக்கான கொஸ்டின் ரிலீஸ் ஆயிரும் டென் ஓ கிளாக். அது கொடுத்த டிஸ்கஷனும் ஈவினிங் அடுத்த அடுத்த நாளில் அடுத்தடுத்து டிஸ்கஷன் வீடியோ ரிலீஸ் ஆயிரும். ஓகேங்களா? Thank you.